ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன டிப் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வச்சு தாங்க ஒரு டிப் பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ்ன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காவை வெட்டும் போது நிறைய பேர் வந்து அந்த வழுவழுன்ட்டு இருக்கும் இல்லைங்களா கத்தியில், அது வந்து எப்படி போக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வெட்டும் போது வழுவழுன்னு வராமல் இருக்கிறதுக்கு கத்தியுடைய ரெண்டு பக்கமும் நம்ம சமையல் செய்கிற எண்ணெயை வந்து தடவிட்டு கட் பண்ணும்போது அந்த கத்தியில் ஒட்டாமல் ஈஸியாக வந்து வெண்டைக்காயை கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகளை நறுக்கும் போது நமக்கு வந்து கத்தி வந்து அப்பப்போ ஷார்ப் வந்து குறைஞ்சிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தியை வந்து நம்ம மண் விளக்கு, அதாவது அகல் விளக்கு இருக்குங்களா, இந்த அகல் விளக்கை வச்சு நம்ம கத்தியை வந்து 2-3 டைம் தேய்ச்சிட்டு கட் பண்ணும்போது கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். காய்கறிகளை வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.